வணக்கம். எண்ணும் எழுத்தும் அல்ல அறிவியல் செயல்பாடு. பாடத்தலைப்பு தாவரங்கள். தாவரத்தில் இனப்பெருக்கம் எப்படி நடைபெறுதுன்னு நம்ம பார்த்தோம். இந்த தாவரத்தில் இனப்பெருக்கம் நடைபெறதுக்கு மிக முக்கியமான உறுப்பு, தாவரத்தின் இனப்பெருக்க உறுப்பு என்னன்னு படித்தோம்? மலர். தாவரத்தின் இனப்பெருக்க உறுப்பு என்னது? மலர். இன்னைக்கு இந்த மலரோட பாகங்களை பற்றி தான் நம்ம அறிய போகிறோம். இந்த மலரில் முக்கியமாக 4 பாகங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். முதலாவது புள்ளி இதழ். ஃபர்ஸ்ட் என்னது? புள்ளி இதழ். இரண்டாவது அல்லி இதழ். மூன்றாவது மகரந்தத்தாள். நான்காவது சூலகம். இது 4 பகுதி தான் மலரை பற்றி நம்ம படிக்க போகிறோம். அது என்ன மீன்ஸ் புள்ளி இதழ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எல்லாருமே இந்த பூ பார்த்துருக்காங்க இல்லையா? எல்லா பூவுமே பின் சைடு பார்த்தோன்னா ஒரு பச்சை கலரில் இருக்குது இல்லையா? இப்போ பாரு, இந்த பூ மொட்டா இருக்கு இல்லையா? மொட்டா இருக்கும்போது இதனை மூடி பாதுகாக்கிறது இல்லையா? இது பேர் தான் புள்ளி இதழ். இதன் பேர் தான் அது புள்ளி இதழ். இந்த புள்ளி இதழ் அப்படிங்கிறது பூவின் வெளிப்புற அடுக்கு. பூவின் வெளிப்புற அடுக்கு. இது எப்பொழுதுமே என்ன கலர்ல இருக்கும் அப்படின்னா பச்சை வண்ணத்துல இருக்குது. இது எப்போதுமே என்ன வண்ணத்துல இருக்கும்? பச்சை வண்ணத்துல இருக்கும். மலர் விரியறதுக்கு முன்னாடி மொட்டா இருக்குது இல்லையா? அப்பொழுது அந்த மொட்டை மூடி பாதுகாக்கும் பணியை செய்வது யாரு? இந்த புள்ளி இதழ். இந்த புள்ளி இதழ் எல்லா மலருமே புள்ளி இதழ் என்ன கலர்ல தான் இருக்கும்? பச்சை வண்ணத்துல தான் இருக்கும். அதுதான் இந்த புள்ளி இதழ். சரிங்களா? நம்ம நேற்று நிறமிகள் படித்தோம் இல்லையா? ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு வண்ணத்துல இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? இப்போ ரெட் கலர் இருந்துச்சுன்னா, சிவப்பு வண்ணத்துல ஒரு பூ பூத்துச்சுன்னா அதில் என்ன நிறமி இருக்கணும்? ஆந்தோசைனின் இருக்கணும். Very good. Orange கலர்ல இல்லை மஞ்சள் கலர்ல ஒரு பூ பூக்குன்னா அதில் என்ன நிறமி இருக்கணும்?
கரோட்டினாய்டு.
கரோட்டினாய்டு நிறமி. Very good. இலை பச்சை வண்ணத்துல இருக்குன்னா அதில் என்ன நிறமி இருக்குது? பச்சை.
பச்சையம்.
இதெல்லாம் நமக்கு தெரியுது இல்லையா? நேற்று நம்ம ஒரு கேள்வி கேட்டிருந்தோம், புள்ளி இதழ் அல்லி இதழ் மட்டும் ஏன் வெவ்வேறு புள்ளியும் வெவ்வேறு வண்ணத்துல இருக்கு? புள்ளி இதழ் எல்லா பூவிலையும் பச்சை வண்ணத்துல இருக்குது, ஆனால் அல்லி இதழ் மட்டும் ஒவ்வொரு பூவிலும் ஒவ்வொரு வண்ணத்துல இருக்குது. இது ஏன் அப்படின்னா, இனப்பெருக்கம் வந்து மகரந்த சேர்க்கை செய்யறதுக்கு பூச்சிகளை கவர்வதற்கும், என்னது? பூச்சிகளை கவர்வதற்காக இந்த அல்லி இதழ் வண்ணமயமாக அமைஞ்சு இருக்கு அப்படிங்கிறாங்க. இல்லை ஏன் மிஸ் பூச்சி வந்து அமருது? ஒரு பட்டாம்பூச்சியோ ஒரு வண்டோ ஒரு தேன் சிட்டோ வந்து இந்த பூவில் அமர்ந்து தேன் எடுக்கும்போது அது வெவ்வேறு பூவில் உட்காந்துட்டு இருந்திருக்கும் இல்லையா? அதனுடைய மகரந்தன் இதனுடைய சூளை போய் சென்றடையும் போது அங்கே மகரந்த சேர்க்கை உருவாகிடும். சரிங்களா? கருவுறுதல் நடைபெற்று வெவ்வேறு செடி வந்து நமக்கு வருதுன்னு பார்த்தோம். இந்த மகரந்த சேர்க்கைங்கிறத அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். தன் மகரந்த சேர்க்கை, அயல் மகரந்த சேர்க்கைங்கிறத பார்க்கலாம். அடுத்து மூணாவது பகுதி என்னன்னா மகரந்தத்தாள். மூணாவது பகுதி என்னது? மகரந்த தாள். இந்த மகரந்த தாளை ரெண்டா பிரிக்கிறோம். ஒன்று மகரந்த பை, இன்னொன்று மகரந்த கம்பி. இப்போ இந்த செம்பருத்தி எல்லாரும் பார்த்துருக்கோம் இல்லையா?
இங்கே பாரு, இங்கே இந்த சின்னதாக ஒரு மைனூட்டாக ஒரு இழை வருதா? அது மேலே ஒரு மஞ்சள் கலர் இருக்கா? இந்த மஞ்சள் கலர் இருக்கதான் மகரந்த பை. சரிங்க? அந்த பைக்குள்ள மகரந்த தூள் இருக்கும். இந்த நீட் நீட்டாக நீட்டிட்டு இருக்கு இல்லையா, அதுதான் உங்களுடைய மகரந்த கம்பி. அதுதான் உங்களுடைய மகரந்த கம்பி.
மகரந்த கம்பி.
இந்த மகரந்தத்தாள் தான் மலரின் ஆண் இனப்பெருக்க உறுப்பு. மலரின் ஆண் இனப்பெருக்க உறுப்பு எது?
மகரந்தத்தாள்.
மகரந்த தாள். அப்போ மலரின் பெண் இனப்பெருக்க உறுப்பு எதுனா சூலகம். பெண் இனப்பெருக்க உறுப்பு எது?
சூலகம்.
சூலகம். இந்த சூலகம் மூன்று பகுதியா இருக்கு. மேல இருக்குது இல்லையா, இப்படி வளைய மாதிரி இருக்கு இல்லையா, இது சூழ் முடி. இப்படி நீட்டா வர்றது சூழ் தண்டு. இங்க கடைசியா இது வந்து எங்க இருக்கோ அதுதான் உங்களுடைய சூலகம். சரிங்களா? அப்போ ஒரு பறவை ஒரு செடியில உட்கார்ந்து இந்த மகரந்த ஒத்திக்கிட்டு வந்து இந்த செம்பருத்தி செடியோட சூழ்ல வந்து உட்கார்ந்துச்சு அப்படின்னா இந்த சூழ் தண்டு வழியாக அது நேராக எங்கே போகும் அப்படின்னா இந்த அடிப்பகுதியில் இருக்க சூலகத்தை சென்றடையும். சரிங்களா? இங்கே போய் அது விதையாக மாறி என்ன பண்ணுது, அடுத்த ஒரு செடியை நமக்கு உருவாக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம மலர்ல தெரிஞ்சுக்க வேண்டிய 4 விஷயம். முதல்ல என்னது?
புள்ளிகள்.
புள்ளி வட்டம். புள்ளி வட்டம் என்ன வண்ணத்தில் இருக்கும்?
பச்சை.
அடுத்தது அல்லி வட்டம்.
அல்லிவட்டம்.
அல்லி வட்டம் வெவ்வேறு வண்ணத்தில் இருக்கும். ஆண் இனப்பெருக்க உறுப்பு,
மகரந்தத்தாள்.
பெண் இனப்பெருக்க உறுப்பு. இந்த சூலகத்துல தான் விதைகள் முதிர்து சூளா உருவாகி இங்கேருந்து நமக்கு என்ன வருது, ஒரு விதைங்கிறது கிடைக்குது.
சூலகம்.
அப்ப இந்த விதைங்கிறது எவ்வாறு முளைக்குது? விதைங்கிறது ஃபர்ஸ்ட் மண்ணில் விழுது. விதையிலேருந்து முதல்ல முனை வேர் வெளில வருது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுது, இந்த விதை உரையை கிழித்து கொண்டு செடி என்ன பண்ணுது, வளர ஆரம்பிக்குது. முதல்ல அந்த செடியிலேருந்து வித்திலை வருது. சரியா? ஒரு வித்திலையா இரு வித்திலை அந்த விதையிலேருந்து வெளியில் வரும். அந்த செடி வளர்கிறதுக்கு தேவையான உணவை இந்த வித்திலேயே எடுத்துக்கும். கொஞ்சம் செடி வளர்ந்ததுக்கப்புறம் வேரிலிருந்து தனக்கு தேவையான உணவை எடுத்து கொள்ளும். அதுக்கப்புறம் இந்த வித்திலை விரியும் போது அது ஒரு வித்திலையா இரு வித்திலையா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் அது இளம் செடியாக வளரும்போது வேறு, தண்டு, இலை, பூனை வளர ஆரம்பிக்கும். புரியுதா? நன்றி.